Welcome to Lollipop Kitchen. Friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் pudhina chatney எப்படி ரெண்டு வாரம் ஆனாலும் கெடாமல் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சா கூட கெடாமல் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். நம்ம வதக்கி அரைக்கிற முறையில் தான் இருக்குது. நம்ம pudhina chatney நல்லா பச்சை பசேல்னு கொஞ்சம் கூட கலர் மாறாமல் எப்படி செய்கிறேன்னு செஞ்சு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் முதல்ல பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு ரெண்டு பத்து தேங்காய் நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காயும் பூண்டும் நல்லா வதக்கிடணும், அதுதான் இது ஒரு ஸ்பெஷலு. அப்புறம் கடலப்பருப்பு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஒரு இருபது வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், புதினாவை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி நல்லா அலசி கழுவி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்த பருப்பு, தேவையான அளவு உப்பு. சரி வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கிறதுனால நல்லா பசுமையாக இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது புதினா தழை. பாருங்கள், இதுக்கு ஒரு கடாயில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் இந்த சட்னி கெடாது. நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும். எடுத்து வச்சுருந்த நல்ல நல்லெண்ணெயில் பாதி ஊற்றிட்டேன். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் நம்ம முதல்ல வெள்ளைப்பூண்டு போட்டுக்குங்க. வெள்ளைப்பூண்டு நல்லா செவக்க வறுக்கணும், அதில் தான் டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், வெள்ளைப்பூண்டை நல்லா செவக்க வதக்கிடுங்க. இந்த வெள்ளைப்பூண்டும் தேங்காயும் நல்லா வதக்கிடணும். தேங்காய் போட்டால் சட்னி கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி தேங்காயும் வெள்ளைப்பூண்டெல்லாம் நல்லா வதக்கி நம்ம அரைச்சோம்னா கெடாது. தேங்காய் போட்டாலுமே சட்னி கெடாது. பாருங்கள், செவக்க வறுத்தாச்சு. அந்த நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டேன். அடுத்ததான் நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ரொம்ப வ வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கடலைப்பருப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன்.
அடுத்ததான் நம்ம நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுடலாம். தேங்காயும் நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வாரத்துக்கு ஒருக்கா வீடியோ போட்டுட்ருந்தேன். ஏன்னா நானே நானேவே தான் எடிட் பண்ணி நானேவே வீடியோ போடணும். வீடியோ எடுத்து நானே போடுறதுனால எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அதனால நான் வாரத்துக்கு ஒருக்கா வீடியோ போட்டுட்ருந்தேன். இப்போ நான் டெய்லி வீடியோ போட போகிறேன், போட்டுட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நான் டெய்லி வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ என்ன வீடியோ போட்டாலுமே அதோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். டெய்லி வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சமான வீடியோ, உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு உங்கள் ஃபுல் சப்போர்ட் வேணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா ஒன்றுமே முடியாது. அதனால் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எனக்கு ஷே என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. பாருங்கள், தேங்காய் நல்லாவே வதக்கியாச்சு. நல்லா சிவக்க வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் புளி கொஞ்சமாக புளி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நல்லா லேஸ் லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. போட்டு அதையும் கொஞ்சமாக வதக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு வதக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சட்னி கெடாமல் நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தக்காளி சாப்பாட்டுக்கு தக்காளி சாப்பாட்டுக்கு பிரியாணிக்கு நீங்கள் தொட்டுக்கிறதா இருந்தால் லாஸ்ட்டில் கடுகு கடுகு போட்டு தாளிக்காதீங்க. இதில் நான் கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். நீங்கள் இட்லி தோசைக்கு, நம்ம உப்புமாக்கு, சேமியா இந்த மாதிரி டிஃபன்ஸ் ஐட்டத்துக்கு வேணால் நீங்கள் கடுகு போட்டு தாளித்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே அதெல்லாமல் பிரியாணி, குஸ்கா, தக்காளி சாப்பாடு இதுக்கெல்லாம் வேணால் நீங்கள் தாளிக்காமல் அப்படியே அப்படியே வச்சுருங்க புதினா சட்னியை. அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாருங்கள், ஒரு தடவை நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. இதே இதே மெத்தடில் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயத்தையும் வதக்கியாச்சு.
பாருங்கள், இதெல்லாம் வதக்கியாச்சு. இது தனியாக எண்ணெயெல்லாம் லைட்டாக வடிச்சிட்டு இது தனியாக வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். வேற ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதை வடிச்சிட்டு மீதி இருக்கிற பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன். தட்டுக்கு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆற வச்சிடலாம். மீதி இருக்கிற எண்ணெயில் நம்ம இப்போ கழுவி வச்சுருக்கிற புதினா தழை போட்டு அதை வ தனியாக வதக்கிடுங்க. அப்போ தான் அதுக்கு பச்சையாக இருக்கும். சட்னி நமக்கு பச்சையாக கிடைக்கும். பாருங்கள், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் போட்டு ஒரு அரை அரைச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான் வேலை. நல்லா அந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க புதினா தழையை. வதக்க வதக்க அது சுருங்கி கொஞ்சமாயிரும். இப்போ இதை எடுத்துருங்க. பாருங்க, வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் ஆற வச்சு போட்டிருக்கேன். இது கூடவே நம்ம லாஸ்ட்டாக வதக்கி வச்ச புதினா தழையை போட்டுடலாம். போட்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அரைச்சி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து அரை பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர் மாறாமல் இருக்குது.
இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு இது தாளிச்சிடலாம். உங்களுக்கு இது இதே போதும், நீ தாளிப்பு வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க, தாளிக்க வேண்டாம். இதை டிஃபன் ஐட்டுக்கு ஐட்டத்துக்கு அப்படின்னா தாளிச்சுக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு தாளித்து கொட்டிடலாம்.
நீங்க சொல்ற ஜோக் ஒண்ணுக்கு கூட நான் ரியாக்ட் பண்ணல. அதுதான்
பாருங்க, கடுகு வெடிச்சிருச்சு. இதில் அரைச்சி வச்ச புதினா சட்னியில் கொட்டி கிளறிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், pudhina chatney ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட சூப்பரான அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.